நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா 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 பொறுத்து மாப்பு தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பாய் இருக்கணும். ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சு ரசிக்கணும்.
ஐயா உச்சிப்படி பிடிங்க. சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் அல்லா இல்லை லாயிரை சொல்மையில் எல்லாம் சிவ சிவா சிவமண்டலம் ஹரே நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம் நாதன் குருநாதனை சிவ சிவா சிவமண்டலம் வாரலோகமனந்தவற்றை மால் நாராயணரை சிவ சிவா சிவமண்டலம் திருவுக்கும் ஜடை குரு சிவ சிவா சிவமண்டலம் செங்கன் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம் சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம் மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் ஹரே சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம் மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம் மண்டலம் குரு மண்டலமை மாயன் குருமண்டலம் குண்டலம் குரு குண்டலமை சிவ சிவா குருமண்டலம் சங்கம் நதி குண்டலமை தரணி குருகுண்டலம் தரணி அது குண்டலமை தரணி புகழ் குண்டலம் சிவ சிவா எங்கும் நிறைந்தவரை ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா. ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா. படைத்து நிறைந்தவரை பாலன் வடிவு கொண்டவர் பங்காளர் பங்காளரை பாரிலோகம் அளந்தவர் அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சன்னியாசி. சிவ சிவ சன்னியாசி செந்தில் வேல் வடிவுமவர் செந்தில் வேல் சன்னியாசி செந்தில் வேலவர் வடிவும் புகழ் படைத்தவரை மாய நிறமானவர் அவர் சிவ சிவா. கங்கை கண்ணானவரை காரணம் நிறைந்தவர் நிறைந்து நிறைந்தவரை ஏகமெல்லாம் நிறைந்தவர் எங்கும் நிறைந்தவரை ஏகாமாய் நின்றவர் மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சன்னியாசி. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய் சிவ சிவதானு மானானாசினாரி நன்றாக குருவே துணை. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவ தானானோம் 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 தானானோம். சிவ சிவ நானானோம் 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 நானானோம். சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகாலிங்கம் அரியலிங்கம் லிங்காலிங்கம் சொர்க்காலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள் லிங்கம் அடங்கா லிங்கம்.